வனாந்தரம் என்பது அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுகிற இடம். வனாந்தரம் என்பது கர்த்தருடைய கரத்தை நாம் உணர்கிற இடம், விசுவாசம் வளர்ற இடம். வனாந்தரத்துல தான் மேகஸ்தம்பம், வனாந்தரத்துல தான் அக்கினி ஸ்தம்பம், வனாந்தரத்துல தான் மன்னா, வனாந்தரத்துல தான் காடை, வனாந்தரத்துல தான் கண்மலை தண்ணீர், எல்லாமே வனாந்தரம். எப்ப இவங்க பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு போனாங்களோ இவ்வளவும் ஸ்டாப் ஆயிருச்சு. அப்ப வனாந்தரத்துக்குள்ள நடத்தும் போது கர்த்தர் சகலவித பாதுகாப்போடு கூட நடத்துவார். இருக்கும், வனாந்தரம் இருக்கதான் செய்யும், யாரும் இங்க இல்லாம இருக்கவே இருக்காது. ஆனால் கடந்து போகும்போது அதுக்கு நடுவுல கர்த்தர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கி இருப்பார். ஒவ்வொரு காலகட்டம் வரும்போதும் ஒரு ஆயத்தத்தை கர்த்தர் செஞ்சு வச்சுட்டு தான் இதுல கூப்பிட்டார். எது வரைக்கும் கூப்பிட்டார் தெரியுமா? 40 வருஷம் அவர்களுக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கர்த்தருக்கு வெளியே கூப்பிட்டார். அது மட்டும் இல்ல, அதுக்கு நடுவுல ஆசாரிப்பு கூடாரம் கட்டுறாங்க, அதுல பொன் வெள்ளி எல்லாம் யூஸ் பண்றாங்க, வெண்கலம் யூஸ் பண்றாங்க, ரத்தனங்கள் யூஸ் பண்றாங்க. இவ்வளத்தையும் எகிப்துல இருந்து கொண்டு வர வச்சாரு. இவ்வளவும் வனாந்தரத்துல யூஸ் பண்ணாங்க. பாருங்க, சிட்டில இருக்கிறவன் வாழ முடியாத அளவுக்கு அவங்க வனாந்தரத்துல வாழ்ந்தாங்க. சிட்டில இருக்கிறவன் இருக்க இல்லாத அளவுக்கு செழிப்பு எங்க இருந்துச்சு? வனாந்தரத்துல இருந்துச்சு. ஆனா இடம் மட்டும் தான் வனாந்தரம். நான் ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் தெரியுமா? சிட்டில இருக்கிறவனுக்கு கூட அப்படி இருக்காது. கர்த்தர் அந்த அளவுக்கு அவர்களை ஆசீர்வதிச்சார். நான் சொல்வேன், இந்த ஊழியத்தின் பாதையில கர்த்தர் அழைச்ச போது, ஊழியத்தின் பாதை மட்டும் இல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை அழைச்ச போது, இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் பார்க்கறதுக்கு ஒண்ணும் இல்லாதவங்க மாதிரி இருப்போம். ஆனால் அவர்களை விட கர்த்தர் சந்தோஷமாய் சமாதானமாய் நம்மை வச்சிருப்பார்.